வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டோல்மென் வட்டம் அது எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் உள்ள ஒரு டோல்மென் வட்டம் வந்து நீங்கள் ஒரு வார இறுதி பயணத்தில் வந்து பழங்கால வரலாற்றை பற்றி ஒரு வரலாற்றை வந்து நீங்கள் காணணும் அப்படின்னு சொன்னால், ஒரு கற்றில ஒரு திளைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்து செல்ல வேண்டிய இடம் தான் இந்த டோல்மென் வட்டம். இங்குள்ள நிலத்தின் வளமான வரலாற்றில் வந்து ஒரு மீள் பார்வையை வந்து வழங்குகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு முன் 5000த்திற்கு முந்தைய அற்புதமான தொல்பொருள் சான்றுகளை வந்து நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். கொடைக்கானலில் உள்ள டோல்மென் வட்டம் வந்து ஒரு வரலாற்றுக்கு முந்தைய தலமாகவும் காணப்படுகிறது. இது வந்து தன்னகத்திய தொல்பொருள் அதாவது எச்சங்களை கொண்டுள்ளதுன்னு சொல்லலாம். மேலும் வந்து தற்காலத்திற்கு வந்து முந்தையது என்று கூட சொல்லலாம். இது வந்து வரலாற்றுக்கு முந்தைய மனிதர்கள் வந்து இருந்த ஒரு பகுதியாகவும் நம்பப்படுகிறது. அங்குள்ள மக்கள் இங்கேயே வந்து வாழ்ந்து இறப்புக்கு பிறகு வந்து இது புதைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கூற்றை ஆதரித்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த பகுதியில் இருந்து வரலாற்றுக்கு வந்து முந்தைய குடியிருப்புகள் மற்றும் புதைக்குழியல்களில் வந்து எச்சங்களை தோண்டியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இத்தகைய கண்டுபிடிப்புகளை தான் டொல்மன்கள் மற்றும் வந்து கிஸ்வான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கற்காலத்தில் தான் இந்த பகுதியில் வாழ்ந்த வரலாற்றுக்கு முந்தைய மனிதர்களின் வாழ்க்கை முறையையும் இந்த கலாச்சாரத்தின் மீது வந்து தகுந்த ஒரு வெளிச்சம் தருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. டொல்மென்கள் இரண்டு பெரிய நிமிர்ந்த கல் பலகைகளால் வந்து கட்டப்பட்டுள்ளது. அவற்றில் வந்து மேல் ஒரு பெரிய தட்டையான ஒரு கல் பலகையும் கூரையாக வந்து இருக்கிறது. வரலாற்றுக்கு முந்தைய மனிதர்கள் இந்த பகுதியில் உள்ள டோல்மன்களை ஒரு மறைவிடமாகவும் அவர்கள் வந்து தங்க வந்து மதிப்புமிக்க பொருட்களை வந்து பதுக்கி வைத்திருந்த இடமாகவும் வந்து பயன்படுத்தியதாக வந்து நம்பப்படுகிறது. கல்கருவிகள், ஆயுதங்கள், பாத்திரங்கள், பித்தளை மற்றும் செம்பு ஆபரணங்கள் வந்து எச்சங்கள் இந்த வட்டாரத்தில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கிறிஸ்துக்கு முன் வந்து 5000 ஆண்டிலேயே வந்து இந்த பகுதியில் மனிதர்கள் வாழ்ந்ததை வந்து இத்தகைய எச்சங்கள் வந்து நிரூபிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதா. பெரும்பாலான டோல்மன்கள் வந்து காலப்போக்கில் சேதமடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு சிலவற்றை வந்து தோண்ட முடியவில்லையா. இங்கே இருக்கக்கூடிய இந்த அற்புதமான இரண்டு மானுடவியல் தூண்கள் பார்த்தீங்கன்னா காலத்தின் சோதனையை வந்து தாங்கி நிற்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து சரிவுகளில இன்னும் இயன்றளவும் வந்து காணப்படுகிறது. ஒன்று வந்து பெரியங்குளத்துல வந்து காற்றோட்டுக்கு வந்து அருகிலும், மற்றொன்று வந்து பனிக்காடு என்ற ஒரு குக்கிராமத்திலையும் வந்து அமைந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா டோல்மென் வட்டத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.